ஓ நோட்டர்டாம் தேவாலயமே, தீயா உன்னை தீண்டியது? ஓ நோட்டர்டாம் தேவாலயமே, தீயா உன்னை தீண்டியது? இல்லை இல்லை, அது தூய ஆவியாரின் தூய நெருப்பல்லவா? ஓ நோட்டர்டாம் தேவாலயமே, தீயா உன்னை தீண்டியது? இல்லை இல்லை, அது தூய ஆவியாரின் தூய நெருப்பல்லவா உன்னை புதுப்பிக்க தூண்டியது? உன்னை தீண்டியது இறை வெறுப்பாளனின் நெருப்பல்ல. உன்னை தீண்டியது இறை வெறுப்பாளனின் நெருப்பல்ல, அது தூய ஆவியாரின் உறுப்பல்லவா? உன்னை புதுப்பித்து வரலாற்றில் பதிப்பிக்க வேண்டியது பிரான்சு மக்களின் பொறுப்பல்லவா? நீ இப்போது இயேசுவின் திரு இரத்தத்தால் கழுவப்பட்டாய். நீ இப்போது இயேசுவின் திரு இரத்தத்தால் கழுவப்பட்டாய். ஆம் தேவாலயமே, நீ மூவொரு இறைவானனால் அல்லவா தழுவப்பட்டாய். நீ இப்போது இயேசுவின் திரு இரத்தத்தால் கழுவப்பட்டாய். ஆம் தேவாலயமே, நீ மூவொரு இறைவனால் அல்லவா தழுவப்பட்டாய். இப்போது நீ உலகினர் கண்ணுக்கு புத்தம் புதியதாய் காட்சியளிக்கிறாய். இப்போது நீ உலகினர் கண்ணுக்கு புத்தம் புதியதாய் காட்சியளிக்கிறாய். கத்தோலிக்க திரு அவைதான் கடவுள் இருக்கிறார் என்று உலகிற்கே சாட்சியளிக்கிறாய். நீ எப்போதும் போல இப்போதும் விண்ணழகை என் கண்முன்னே காட்டுகிறாய். நீ எப்போதும் போல இப்போதும் விண்ணழகை எங்கள் கண்முன்னே காட்டுகிறாய். பிரான்ஸ் நாட்டிற்கு கடவுளின் கருணையும் அல்லவா ஈட்டுகிறாய். பிரான்ஸ் நாட்டுக்கு பெருமை ஈட்டுவது ஈவில் டவரு என்று உலகம் நினைப்பது தவறு. பிரான்ஸ் நாட்டுக்கு பெருமை ஈட்டுவது ஈவில் டவரு என்று உலகம் நினைப்பது தவறு. உன்னிடம்தானே உள்ளது ஈவில் டவருக்கும் பெருமையை ஈட்டித் தரும் பவரு. பிரான்ஸ் நாட்டிற்கு பெருமை ஈட்டுவது ஈவில் டவரு என்று உலகம் நினைப்பது தவறு. உன்னிடம்தானே உள்ளது ஈவில் டவருக்கும் பெருமையை ஈட்டித் தரும் பவரு. நோட்டட்டாமே, நீயோ கடவுள் தங்கும் இல்லம். நோட்டட்டாமே, நீயோ கடவுள் தங்கும் இல்லம். ஈவில் டவருக்கேது உன்னைப் போல கருணை உள்ளம்.
நோட்டர்டாமே, தீ உன்னை தீண்டிய போது அழுதவர்களில் நானும் ஒருவன். நோட்டர்டாமே, தீ உன்னை தீண்டிய போது அழுதவர்களில் நானும் ஒருவன். அந்த அழுகையை காணிக்கையாய் ஏற்றுக்கொண்டு உன்னை புதுப்பித்து தந்தார் அந்த ஏக இறைவன். பிரான்ஸ் நாடே, நீ திரு அவையின் இளைய மகளே. பிரான்ஸ் நாடே, திரு அவையின் இளைய மகளே, நீ திரு அவைக்கு பல அருள் தந்தையர்களை தந்தாய். பிரான்ஸ் நாடே, திரு அவையின் இளைய மகளே, நீ திரு அவைக்கு பல அருள் தந்தையர்களை தந்தாய். பல புனிதர்களை உருவாக்கி உன்னையே நீ அழகுபடுத்தி கொண்டாய். இறைவன் இருப்பது உன் வசமல்லவா? இறைவன் இருப்பது உன் வசமல்லவா? நீ உண்மையான கத்தோலிக்க நாடு என்பது நிசமல்லவா? இறைவன் இருப்பது உன் வசமல்லவா? நீ உண்மையான கத்தோலிக்க நாடு என்பது நிசமல்லவா? நீ கடவுளுக்கு செல்லப்பிள்ளை, நீ கடவுளுக்கு செல்லப்பிள்ளை, அவருக்கு அருள் மணக்கும் அழகு முல்லை. பேரிஸ் அழகு கலைகளின் நகரம், பேரிஸ் அழகு கலைகளின் நகரம், இவை அத்தனைக்கும் நோட்டர்டாம் தேவாலயமே சிகரம். பாரிஸ் அழகு கலைகளின் நகரம், இவை அத்தனைக்கும் நோட்டர்டாம் தேவாலயமே சிகரம்.